வணக்கம், என் பேர் பாக்கியலட்சுமி. நான் ஆவடியிலேருந்து வரேன். சென்னை மெட்ரோவில் 4 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். 2019 ஜாயின் பண்ணேன். 4 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட நேட்டிவ் பிளேஸ் வந்து திருப்பூர். நான் சென்னையில் இருக்கிறது வந்து 17 வருஷமாக சென்னையில் தான் தங்கியிருக்கேன். இந்த வேலைக்கு வந்து நான் விருப்பப்பட்டு தான் வந்திருக்கேன். எங்களோட டியூட்டி வந்து 8 மணி நேரம் தான். அந்த 8 மணி நேரத்தில் நாங்கள் வந்து 2 ஹவர்ஸ் வந்து ட்ரெயினில் இருக்க மாதிரி இருக்கும், பிரேக் இருக்க மாதிரி இருக்கும், 20 மினிட்ஸ் பிரேக் வரும். இந்த மாதிரி தான் எங்களோட ஷெடியூல் போயிட்டு இருக்கும். அதே மாதிரி கேர்ள்ஸுக்குன்னு பார்த்தா இது ரொம்ப கம்ஃபர்டபுளான வேலையாக தான் இருக்கும். ப்ரெஷரே இல்லாத மாதிரி தான் இருக்கும். காலையில் வந்துட்டு ஈவினிங் போகிற மாதிரி தான் இருக்கும். டே ஷிஃப்ட்டு தான் மட்டும்தான் இருக்கும். நைட் ஷிஃப்ட்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஒர்க்கு மட்டும் இல்லைன்னாலும் சைடில் எந்த வேலையாக வேணாலும் பார்த்துக்கலாம். இது எல்லா கேர்ள்ஸுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எங்களுக்கு ட்ரைனிங் வந்து 4 மாதம் தான் கொடுத்தாங்க. நாங்கள் வந்ததுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இண்டிவிஜுவலாலாம் ட்ரெயின் எடுக்கலை. 4 மாதம் ட்ரைனிங் கொடுத்து அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இண்டிவிஜுவலாக ட்ரெயின் எடுக்க ஆரம்பித்தோம். அந்த ட்ரெயினும் ஒரே ஒரு பைலட் மட்டும் தான் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2 பக்கமும் அப் அண்ட் டவுன் ரெண்டுமே நாங்கள் மட்டும் தான் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணோம். ஃபஸ்ட்டு ட்ரெயின் இண்டிவிஜுவலாக எடுக்கும்போது ரொம்ப பேனிக்காக இருந்துச்சு. இவ்வளோ பேசஞ்சரை வச்சு எப்படி ரன் பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியாமல் ரொம்ப பேனிக்காக தான் ட்ரெயின் எடுத்தேன்.
அதுக்கப்புறமேட்டு ஓட்ட ஓட்ட தான் அதுக்கப்புறம் ட்ரெயினில் இருக்க ப்ராப்ளம்ஸு இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் நார்மலாக இருந்துச்சு. தைரியமாகவும் ட்ரெயின் ஓட்ட ஆரம்பிச்சேன். எனக்கு ஃபஸ்ட்டு ரயில்வேல தான் ஒர்க் பண்ணணும்னு இருந்துச்சு. சதன் ரயில்வேல தான் ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு சின்ன வயசுலேருந்தே. ஆனால் அது எப்படி கிடைக்கும், எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வேறு ஒர்க்கில் வேறு ஃபீல்டில் தான் இருந்தேன். அந்த ஃபீல்டில் எனக்கு ரெக்கமெண்டேஷன் மாதிரி ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று வந்துச்சு. அதை யூஸ் பண்ணேன். அப்போ கூட எனக்கு மெட்ரோவில் பைலட்டாக வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. அது தெரியாமல் தான் நான் வந்து அட்டன் பண்ணேன், எக்ஸாம் அட்டன் பண்ணேன், பாஸ் பண்ணேன். அப்புறம் ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது தான் தெரியுது நான் பைலட்டாக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வேணான்னு தான் சொன்னாங்க. நான் தான் இந்த வேலைக்கு போவேன் அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்தேன். அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து போக போக ஓகே அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் ட்ரெயின் ஓட்டுவேன்ற வரைக்கும் அவங்க வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, வேணாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரே இதுவாக தான் இருந்தாங்க. ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு இது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி தனித்துவமாக தெரியணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்காகவே நான் அந்த ஒரு வேலைக்கு வந்தேன். அதே மாதிரி நான் இந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணும்போதோ, எக்ஸாம் அட்டன் பண்ணும்போதோ, இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதோ நான் பைலட் ஆவேன்றதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. எல்லாமே கேஷுவலாக அட்டன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜில் ட்ரைனிங் போகும்போது தான் எனக்கு தெரியும் நான் பைலட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிமிஷம் இருந்த ஒரு சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணாங்க. என் பொண்ணு ட்ரெயின் ஓட்ட போறா அப்படின்ற ஒரு சந்தோஷமா ஃபீல் பண்ணாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு பார்த்தா எங்க அம்மாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். எனக்கு வந்து சிங்கிள் பேரண்ட் தான், எனக்கு அப்பா கிடையாது. நான் என் சின்ன வயசுலேயே எனக்கு அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஒரு அரவணைப்புல இருந்து, அது இல்லாமல் என்னை பார்த்துக்கிட்டதும் எங்கள் சித்தி சித்தப்பா மட்டும் தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு அப்புறம் நான் படிச்சதெல்லாம் ரொம்ப கம்மியான படிப்பு தான், அதிகமாகலாம் எதுவும் படிக்கல. நான் பார்த்த இதுக்கு படித்து முடிச்சு நான் வேலை பார்த்தது ராயல் என்ஃபீல்டில் தான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் மூலியமாக தெரிஞ்சு தான் நான் இந்த வேலைக்கே வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது எப்பேற்பட்ட வேலை, என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேலையை பார்த்ததுக்கப்புறம் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து என்னை ரொம்ப நல்லா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குள்ள இருக்க கஷ்டத்தை வந்து இந்த வேலை தான் ரொம்ப போக்குச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து அவங்க பட்ட கஷ்டம் இந்த வேலைனால போகும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருந்துச்சு, அதனாலேயும் போச்சு. அவங்க இப்போ என் கூட தான் இருக்காங்க, என் கூடயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன். லைஃப் லாங் அவங்க என் கூட தான் இருப்பாங்க.
இந்த வேலையை வந்து நான் ஒரு வேலையை மட்டும் இல்லாமல் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நான் இந்த வேலையில் கஷ்டம் அப்படின்றதுலாம் எதுவும் இல்லை. நான் எனக்காக மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபேமிலிக்காக முக்கியமாக இந்த வேலையில் இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் அப்பா இப்போ நான் ஜாயின் பண்ணி 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா வந்து இந்த நான் வேலையில் இருக்கேன் அப்படின்றத மற்றவங்க கிட்ட ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நான் இந்த வேலையை விட்டுறக்கூடாது அப்படின்றத வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
மற்ற துறையில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது கூட எதுவுமே நான் இந்த துறையில் வந்து நான் ஃபேஸ் பண்ணது கிடையாது. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னும் போது எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பட் எனக்கு தான் வந்து ரொம்ப பயமாக இருந்தது. என்னை நம்பி அவ்வளோ பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஸோ நான் வந்து அந்த பயத்திலே இருந்தேன். பட் எனக்கு வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க எங்கள் வீட்டில் இருந்து. அந்த மோட்டிவேஷனோடு தான் வந்து நான் இந்த ஜாபை இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா 4 மந்த் ட்ரைனிங் இருந்தது ஃபஸ்ட்டு. அந்த ட்ரைனிங் அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரைனிங் முடிஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கே என்கிட்ட என்னோட மேலே வந்து கான்ஃபிடென்ட் அதிகமாச்சு. என்னால் முடியும், இந்த ஜாபை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும் அப்படின்றத கான்ஃபிடென்ட் எனக்குள்ளே வந்தது. மெயினாக என்னோடய ஹஸ்பண்ட் பற்றி சொல்லணும். எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ மேரிட்னாலே வந்து நிறைய ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அதுக்கு நீ போ, நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு வராங்க. நான் இப்போ கூட என்னால் நான் வீட்டுக்கு முடிஞ்சு லேட்டாக போகிறேன் அப்படின்னா நான் வீட்டில் ஒர்க் முடிக்கணும் அப்படின்றதுல எனக்கு டென்ஷன்லாம் இருக்காது. ஏன்னா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. வீட்லேயும் சரி, என்னுடைய ஒர்க் விஷயமும் சரி, ஃபுல் சப்போர்ட்டிவாக தான் இன்னி வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா பற்றி நான் முக்கியமாக சொல்லி ஆகணும். அவங்க வந்து என்னோடய பேக் போன்னே சொல்லலாம். ஏன்னா நான் இப்போ மார்னிங் ஷிஃப்ட்டு போகிறேன் அப்படின்னா எனக்கு 2 ஹவர்ஸ் முன்னாடியே அவங்க எந்திரிச்சு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி அவங்களுக்கு உடம்பு முடியலனாலுமே எனக்காக எந்திரிச்சு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதுக்காக பண்ணி தருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வேலையில் இருக்கிறது அவங்க எல்லாருக்காகவே நான் இந்த வேலையை கண்டிப்பாக விடக்கூடாது அப்படின்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். முதல்ல மோட் செலக்டர் ஸ்டாண்ட் பையில் வச்சுட்டு ட்ரெயின் ஆன் பண்ணணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது வந்து பேசஞ்சரோட கேமரா வியூ தெரியும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பிரேக்கு அண்ட் இது வந்து ஹெட்லைட் முன்னாடி லைட் எரியறதுக்காக, இது வந்து ட்ரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து வென்டிலேஷன் லோ அண்ட் ஹை. இது வந்து ரீடிங் லைட், நம்மளுக்கு லைட் தேவைப்பட்டது ரீடிங் அப்போ அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கேப் லைட், டிஓசிபி, இது வந்து மைக். இது வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் கூட நம்ம வந்து பேசுறதுக்காக இந்த மைக் யூஸ் பண்ணுறோம். பிஏ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து நம்மளுக்கு ஹாரனும் இருக்குது, எமர்ஜென்சி பிரேக்ஸும் இருக்குது. அப்புறம் door open and door close ரெண்டு சைடுமே இருக்குது. இது வந்து விசிபி ஓப்பன் அண்ட் க்ளோஸ். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இண்டிகேஷன் லைட் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு வந்து நம்ம பிரேக் ஏதாவது அப்ளை ஆயிருக்குன்னா என்ன பிரேக் அப்ளை ஆயிருக்கு, டோர் ஏதாவது ஓப்பனில் இருக்குன்னா ஓப்பன் கமெண்ட். இப்போ டெட்மேன் இருந்தால் டெட்மேன் லைட் எரியும். ஸோ அதுக்காக தான் இந்த இண்டிகேஷன் லைட்ஸ்லாம் இங்கேயும் இங்கேயும் இருக்குது. இது வந்து பிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிபி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, பிடிபி யூஸ் பண்ணால் ரெண்டு சைடும் வந்து டோர் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ஆகும். ஸோ அதுக்காக வந்து இந்த பிடிபி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ட்ரெயின் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா நம்ம ஏதாவது அப்டக்கல் நம்ம பார்க்குறோம், யாராச்சும் பேசஞ்சர் யாராவது தவறி விழுந்துட்டாங்க அப்படின்னா உடனே வந்து இந்த புஷ் பட்டனை வந்து நம்ம இபி அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? அப்ளை பண்ணி ட்ரெயினை ஸ்டாப் பண்ணிட்டு டெட்ரா மூலியமாவோ இல்லை டிஓசிபி மூலியமாவோ ஓசிசிக்கோ டிசிசிக்கோ நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணணும். அப்போ தான் வந்து இங்கே இருக்க என்ன இஷ்யூஸ் நடக்குது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக நம்ம இதை கம்யூனிகேட் பண்ணுறோம்.
அது வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து ஓசிசியோ டிசிசியோ நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் என்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்.
இது வந்து ஃபயர் எக்ஸ்டென்ஷன். இது வந்து பேசஞ்சரோட சேஃப்டிக்காகவும் ட்ரெயினோட சேஃப்டிக்காகவும் இதை வச்சுருக்காங்க. இதுலேருந்து கேப்லேருந்து நம்ம வெளியே போகணும் அப்படின்னா இந்த டோர் இல்லாமல் இந்த பார்ட்டிஷன் டோர் வழியாகவும் நம்ம வெளியே போகலாம். இந்த டோர் வழியாகவும் நம்ம பேசஞ்சருக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்கட்டும், இந்த டோர் வழியாகவும் நம்ம எக்ஸிட் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு கொடுத்ததுக்கோ மக்களுக்கு இந்த மாதிரி என்னை வந்து வெளிக்காட்டுறதுக்கோ மதிமுக சேனலுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மதிமுகம் சேனலுக்கு வந்து நான் ரொம்பவே thank பண்ணுறேன். இப்படி ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது நான் ரொம்பவே ஹாப்பியாகவும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.